குரு பெயர்ச்சி வருது. குரு பெயர்ச்சினா என்ன? குரு யாரு?
சூப்பரான கேள்வி. மாதா பிதா குரு தெய்வம்னுவாங்க. அதில் வந்து மூன்றாவது இடத்தை யார் எங்கே கொடுக்குறோம்? அம்மா அப்பாக்கு அடுத்து குருக்கு தான் இடம் கொடுக்குறோம், அடுத்தது தான் கடவுளே. அப்படின்போது குருக்கு அவ்வளோ ஒரு முக்கியத்துவம் உள்ள ஒரு குருன்னும் பொழுது குரு என்றாலே என்ன முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. தன்னலமற்றவர் தான் குரு. அதாவது அவர் வேணால் பாருங்களேன், குரு வந்து எப்போதுமே வந்து மற்றவங்களுக்கு சொல்லித் தருவாங்க, அவர் அந்த இடத்துல தான் இருப்பார். ஏன் அவங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கலெக்டர் ஆவாங்க, ஆனால் அவர் வந்து கிளாஸ் எடுத்து தான் இருப்பார். ஒரு விஷயம். ஏன்னா தாம் பிள்ளைங்க மாதிரியே மற்றவர்களை நினைத்து எந்த ஒரு சுயநலமும் இல்லாமல் சொல்லித்தரக்கூடிய ஒரு விஷயம்தான் குரு. அது மாதிரி ராஜாக்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு குருன்னு ஒருத்தர் இருப்பார். எதற்காக அப்படின்னா நம்ம நாட்டு நலனுக்காக குருவினுடைய ஆலோசனையை பெற்று நம்ம ஒரு நாடை நடத்துகிறோம். அப்போ குருவுக்கு ஒரு முக்கியத்துவம். இப்போ ஆசிரியர்னாலும் குரு தான். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா குரு என்றாலே வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள், அதாவது பொன்னவன் என்று சொல்லுவாங்க. குருன்னா தங்க, தங்கத்திற்குரியவன்ற மாதிரி சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா குரு என்றாலே வந்து வியாழக்கிழமையை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ வியாழன் வந்து குருவோட நாள், குரு ஓரை அப்படின்ற விஷயம்லாம் நல்ல விஷயங்கள்.
Okay ma'am. குரு நாள்னா என்னென்ன நியூஸ் இருக்கு குரு நாள்ல? என்ன எப்படி வழிபடணும் அவரை?
அதாவது குரு பகவானை பற்றி விஷயம் முதல்ல தெரிஞ்சுக்கணும்னா வியாழக்கிழமை என்று குருவாரம் சொல்லுவாங்க, வியாழ ஹோரைன்னு சொல்லுவாங்க. ஹோரை நேரம்னு இருக்கும் தினமும். அது நீங்கள் நெட்டில் அடித்து பார்த்தீங்கனாலே ஹோரா டைம் போட்டிங்கனாலே டெய்லி குருவோட நேரம் வரும். அந்த நேரத்தில் கூட குரு பகவானை வழிபடலாம். குரு பகவானுடைய மந்திரங்கள்லாம் இருக்குது. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இந்த மந்திரத்தை டெய்லி படித்தாலும் குருவனுடைய அருள் நமக்கு கிடைக்கும். ஜென்ரலான விஷயங்கள். ம்
பொதுவாகவே வந்து குருபலம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உங்களுக்கு வந்து குருபலம் வந்தாச்சு அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா என்ன?
அதாவது பொதுவாகவே வந்து ஒரு ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கோங்களேன், எல்லா கிரகமும் மோசமாக இருக்கலாம், இதுவாக இருக்கலாம். அங்கே குருவாது பார்க்குறாரா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதாவது குரு பார்க்க கோடி நன்மை என்று சொல்வார்கள். அப்போ வந்து குருவுக்கு அவ்வளோ ஒரு மக்கி ரொம்ப முக்கியத்துவம் இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குங்க. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு குடும்பஸ்தானம் கெட்டு போயிருந்தா கூட அந்த இடத்தையாவது குரு பார்க்குறானான்னு பார்ப்பாங்க. அப்படியாவது அவங்களுக்கு குடும்பம் இருக்கா இல்லையான்றதுக்காக. ஸோ அப்படின்னும் பொழுது குரு பகவான் மிக முக்கியமான விஷயம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா குரு பகவானுக்கு வந்து நிறைய சொல்லுவாங்க, குருபலம் வந்துருச்சாலாம் கேட்பாங்கல்ல, கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்படின்னும் போது குருபலம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருடைய பார்வை. பொதுவாக குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்வாங்க. அதே மாதிரி நிறைய பேர் திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய பெண்களுக்கு குருபலம் வந்து மிக முக்கியம்னு சொல்லுவாங்க. ஏன்னா குருபலம் இருந்தால் தான் ஜாதகத்தையே எடுப்பாங்க நிறைய பேர். அப்படின்போது குருபலம்ன்றது முக்கியமான ஒரு விஷயமாக இருக்குது. ஸோ அப்போ குருன்றது ஒரு சுப காரியத்தை செய்யக்கூடிய ஒரு விஷயமாக படுகிறது. அது வந்து பார்த்திங்கன்னா குருபலம் என்றாலே வந்து இரண்டு ஐந்து ஏழு ஒன்பதாம் இடத்தில் குரு வந்தால் குருபலம் அப்படின்வாங்க. ஸோ அந்த நேரத்தில் ஜ திருமணம் செய்வதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குன்னுவாங்க. அதான் குருபலம்னு. ஆனால் அவங்கவுங்க ஜாதகப்படி தான் அந்த திருமணம் நடக்கும். ஏன் அப்படி அப்படி சொல்ல வரேன்னா, ஏன்னா திருமணம் வந்து ஒரு முக்கிய ஆயிரங்காலத்து பயிர். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க ஜாதகத்தில் திருமண யோகமே கூட இருக்கலாம்.
இல்லாமல் இருக்கலாம். அப்போ குருபலம் வந்துச்சுன்னா அவங்க கல்யாணம் ஆயிடுமா அப்படின்னு கிடையாது. நம்மளுடைய ஜாதகத்திலையும் குருவனுடைய அருள் இருந்தால் மட்டுமே திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நடக்கும்.
குரு பெயர்ச்சி வந்து எந்த ராசியில இருந்து எந்த ராசிக்கு மாறுது மேம்?
அதாவது ரிஷப ராசி இருக்கு இல்லையா, கால புருஷ தத்துவப்படி பார்த்தீங்கன்னா இரண்டாவது இடம்ன்றது இடத்து இடம்ன்றது ரிஷபராசியை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். அங்கிருந்து அது ரிஷபராசியிலிருந்து இரண்டாவது இடம் என்று சொல்லக்கூடிய இடம் தான் மிதுனம். ஸோ மிதுனத்திற்கு அவர் பெயர்ச்சி ஆகிறார். அதாவது என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதம் பதினொன்றாவது நாள், அதாவது வாக்கிய திரு பஞ்சாங்கம் இருக்குது. அப்புறம் திருக்கணிதப்படி பதினான்காவது நாள் மாறுகிறான்றாங்க. முக்கியமாக ஆலங்குடி இருக்கு இல்லையா, ஆலங்குடியில் வந்து இந்த வாக்கிய பஞ்சாங்க பஞ்சாங்கப்படி தான் வந்து அதாவது குரு பயிற்சிக்காக அங்கே வந்து அன்றைக்கி ரொம்ப விசேஷமாக தரு நல்ல அபிஷேகம் ஆராதனை எல்லாம் செய்வாங்க. ஸோ அங்கே தான் ஆலங்குடின்றது குருவோட ஸ்தலம், அங்கே செய்கிறாங்க.
இப்போ ரிஷபம்ல இருந்து மிதுனம்க்கு மாறுறாங்க. குரு மாறுறதுனால மிதுனம்க்கு என்ன பலன், ரிஷபம்க்கு என்ன பலன்?
அதாவது பொதுவாகவே வந்து மி ரிஷபராசிக்கு வந்து அருமையான ஒரு பலன் கிடைக்க போகுது. என்னென்னா இது வரைக்கும் ஜென்ம குருவாக இருந்த அந்த குரு பகவான், அதாவது சொல்லுவாங்க இல்லையா, ஜென்ம குரு வனவாசம்வாங்க. வனவாசம்னாலே உங்களுக்கு தெரியும், பஞ்ச பாண்டவர்கள் வனவாசம் போயிருக்காங்க, அது ராமர் வந்து வனவாசம் செஞ்சிருக்காங்கனாலே வனவாசம்னாலே கொடுமையான ஒரு காலகட்டம் என்று சொல்லுவாங்க. அந்த காலகட்டத்தை ரிஷபராசிக்காரங்க அனுபவிச்சிருக்காங்க. இதை பற்றி நம்ம டீட்டெயில்டாக ராசி பலன்களை சொல்லலாம்.
முதல் ராசியான மேஷம் ராசிக்கு குரு பெயர்ச்சி எப்படி இருக்கு?
மேஷராசி அன்பர்களுக்கு இந்த குரு பயிற்சி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது, பொதுவாகவே பார்த்தீங்கன்னா மேஷராசிக்கு குரு வந்து இரண்டாவது ஸ்தானம் தன குடும்ப வாக்குஸ்தானத்திலிருந்து மூன்றாவது இடம் என்று சொல்லக்கூடிய மிதுன ராசிக்கு செல்கின்றார். இதனால் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா உபஜயஸ்தானம் என்று சொல்லுவாங்க மூன்றாவது இடம். ஸோ வந்து அவங்களுடைய சகோதர சகோதரிகளுக்கு நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மேஷராசி அன்பர்களுடைய சகோதர சகோதரியால் இவங்களுக்கும் உதவிகரமாக இருப்பாங்க. நல்ல முயற்சிகளை வந்து எடுத்த காரியங்கள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய ஒரு நிலை உண்டு. ஏன்னா மூன்றாவது இடம் என்பது முயற்சி குண்டான ஒரு ஸ்தானம் அல்லவா, அந்த மாதிரியான விஷயங்கள். வண்டி வாகனங்கள் வாங்குவதற்குண்டான காலகட்டமாகவும் இருக்கு. நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேஷராசி அன்பர்களுக்கு ஆபரணங்கள் சொல்லுவாங்க. அதுவும் குறிப்பாக வளையல், மோதிரங்கள், இந்த கை சம்மந்தப்பட்ட ஆபரணங்கள் மேலே ரொம்ப இன்ட்ரெஸ்ட் வரும். அதே மாதிரி கம்மல், காதணிக்கெல்லாம் கோல்டில் வாங்கணுன்ற ஒரு எண்ணங்களும் அதிகரிக்கும் மேஷராசி அன்பர்களுக்கு. ஸோ அது மாதிரி மேஷராசி அன்பர்களுக்கு வந்து குரு பகவான் எங்கேருந்து எங்கே பார்க்குறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது மேஷ அதாவது மி மிதுன ராசியிலிருந்து இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் அவர் கரெக்டாக பார்த்தீங்கன்னா தனுசு ராசியை பார்க்குறாரு. மேஷ ராசிக்கு தனுசு ராசி எந்த இடம் பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானம். ஸோ பாக்கியஸ்தானத்தை பார்க்கறதுனால பல விஷயங்களும் நன்மைகள் நடக்கும். மேஷ ராசிக்கு அதே மாதிரி திருமணம் ஆகாத அன்பர்களுக்கு நல்ல ஒரு துணை கிடைக்கும். ஏன்னா அவருடைய ஐந்தாம் பார்வையாக அதாவது களத்திர ஸ்தானத்தை பார்வையிடுவதால் நிச்சயமாக திருமண யோகமும் அவர்களுக்கு கிடைக்கும். வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்வதற்கும் அதிகமான வாய்ப்புகள் உண்டு. வாழ்த்துக்கள்.
அடுத்ததா ரிஷபம் ராசிக்கு குரு பயிற்சி எப்படி இருக்கு மேம்?
ரிஷபராசி அன்பர்களுக்கு குரு பயிற்சி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாங்க. அதாவது இது வரைக்கும் அதான் நான் சொன்னேன் இல்லையா, ஜென்ம குரு வனவாசம்ன்ற மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க, நிச்சயமாக அனுபவிச்சிருப்பீங்க. சொல்லணும்னா அதாவது யாருமே இல்லை, ஒரு அனாதைன்ற மாதிரிலாம் ஃபீலிங்ஸ் ஆகிருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப அலைச்சல்கள் இருக்கும். ஆனால் அதனால பெனிஃபிட்டே இல்லாமல் அலைஞ்சிருப்பீங்க. ஸோ இப்படி எவ்வளோ விஷயங்கள் நீங்கள் கடந்து வந்திருப்பீங்க. அப்பாடா அப்படின்ற மாதிரி ஒரு நல்ல விசேஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இருக்கிறதுலேயே அருமையான ஸ்தானம் இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாவது என்று இரண்டாவது ஸ்தானம், அதாவது தன குடும்ப வாக்குஸ்தானம். அந்த இடத்துல வர்றதுனால தனம் என்றாலே பணத்தை குறிக்கக்கூடியது, குடும்பம் என்றாலே குடும்பம் இல்லாதவர்களுக்கு குடும்பம் அமையக்கூடிய ஒரு காலகட்டமாக ரிஷபராசிக்காரங்களுக்கு அமைய போகுதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வாக்குஸ்தான் வாக்குஸ்தானத்துலேயும் குரு பகவான் வர்றதுனால ரிஷபராசி என்பவர்கள் நல்ல ஒரு வாக்கு, அவங்களுடைய பேச்சாற்றல்லாம் அதிகரிக்கும், அவங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு கிடைக்கும். இது வரைக்கும் வந்து மரியாதையே இல்லாத இடத்துல கூட வர போகிற இடமெல்லாம் நல்ல ஒரு மரியாதையும் மதிப்பும் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குங்க.
குரு வந்து ரிஷபம்ல இருந்து மிதுனம்க்கு மாறுறாங்க. ஸோ மிதுன ராசிக்கு குரு பயிற்சி எப்படி இருக்கு?
மிதுன ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு விதத்தில் கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா ஜென்ம குருன்றாங்களே, இப்போ மி ரிஷபத்துலேருந்து மிதுனத்துக்கு வரும்போது மிதுனத்து மிதுன ராசி அன்பர்களுக்கு ஜென்ம குரு வருது. ஸோ ஜென்ம குருனாலே குறிப்பாக மிதுன ராசி அன்பர்களில் ஐம்பது வயதிற்கு மேற்பட்டவர்கள் உடல் நலம் பாதிப்பதற்கு அதிகமான வாய்ப்புகள் உண்டு. ஸோ வந்து அலைச்சல்களை அதிகரிக்கும், உடல் நலனை மிகவும் ப காப்பாற்றிக் கொள்ள வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும், கரெக்டாக சாப்பிடணும். அதே மாதிரி நீரிழிவு நோயாளிகள் என்று சொல்லுவாங்க இல்லையா, சுகர் பேஷண்ட்டுக்கெல்லாம் வந்து அது மிதுன ராசி அன்பர்கள் மிகவும் கவனமாக அவங்க ஹெல்த்தை பார்த்துக்கணும். அதுக்காக ஒரு ஸ்வீட் அதிகமாக சாப்பிடக்கூடாதுன்றது தான் என்னோடய கருத்து. ரொம்ப ஆசைப்படாதீங்கன்ற மாதிரி கரெக்டாக அந்த ட டயட்லாம் வந்து கரெக்டாக இருந்தீங்கன்னா தேவையற்ற அதிகமான அந்த சுகர் அதிகமாகிடுச்சின்னு சொல்லுவாங்களே, ஐநூறு ஆயிடுச்சு நானூறு ஆயிடுச்சுலாம் சொல்கிறாங்க. ஸோ அதெல்லாம் வந்து இல்லாமல் கட்டுப்படுத்திக்கொள்ள நல்லது. ஏன்னா குரு வர ஜென்மத்தில் வர்றதால ஹெல்த்து தான் ரொம்ப பாதிக்கும். ஸோ அதனால் உடல் நலனை மிகவும் கவனமாக வைத்துக்கொள்ள வேண்டும். பணவரவுக்கெல்லாம் ப பிரச்சனை இல்லைங்க. அதே மாதிரி உங்களுடைய குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஏன்னா ஐந்தாவது பார்வையாக குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து உங்கள் புத்திரஸ்தானத்தை பார்க்கறதுனால குழந்தைகளுக்கு நல்ல ஒரு விசேஷங்கள், திருமண சம் சுப காரியங்கள், அவங்களுக்கு கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நல்ல நல்லதே நடக்கும்.
இப்போ குரு பயிற்சி அப்படின்னு சொல்லும் பொழுது குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு நீங்க சொன்னீங்க மேம். ஸோ குரு வந்து மிதுனம் ராசிக்கு தான் வராரு, அதனால ஹெல்த் இஷ்யூஸ் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ரெண்டாவது அவங்களுக்கு வந்து பண வரவு நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ குரு எதனால நல்ல விஷயங்களை தராரு மிதுனம்க்கு?
எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அவருடைய பார்வை நல்லா இருக்கணும் இல்லையா, களத்திர ஸ்தானத்தை பார்க்கணும்னா இந்த பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் இருக்கக்கூடிய மிது மிதுன ராசி அன்பர்களுக்கெல்லாம் மிக அருமையான காலகட்டம். ஏன்னா வந்து பார்ட் பார்ட்னருடைய இடத்த பார்க்கும்போது நல்லது நடக்கும். அதே மாதிரி திருமணம் சம்மந்தப்பட்ட கணவன் மனைவியோடைய இது, ஸோ மனைவியால் சப்போர்ட்டால் அவங்க சம்பாதிக்கவும் முடியும் ஒரு விஷயம்.
ஓகே.
அதே மாதிரி பாக்கியஸ்தானத்தையும் பார்க்குது. பாக்கியம் என்றாலே பெரிய விஷயம், அந்த வார்த்தையே பாக்கியம். ஸோ வந்து மூதாதையரோட சொத்துக்கள், பெரிய பெரிய அன் அப்படி சொல்லுவாங்களே, லக்கி அதிர்ஷ்டகரமான சில விஷயங்கள்லாம் நடக்க போகுது. ஸோ அதனால் மிதுன ராசிக்காரங்களுக்கு மிக சிறப்பாகவே இருக்குங்க.
அடுத்ததா கடகம் ராசிக்கு குரு பயிற்சி எப்படி இருக்கு மேம்?
கடகராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசிக்கு அதாவது இப்போ குரு பகவான் லாபஸ்தானத்திலிருந்து எங்கே செல்கின்றார் பார்த்தீங்கன்னா விரயஸ்தானத்திற்கு செல்கின்றார். அப்படின்னும் போது என்ன மாதிரியான விஷயங்கள் வரும்னா, குறிப்பாக இடமாற்றங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் கடகராசி அன்பர்களுக்கு. ஸோ இடமாற்றம் என்றாலே என்ன பார்த்தீங்கன்னா, வேலையில் இருக்கவங்க டிரான்ஸ்ஃபர் ஆகலாம், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே டிரான்ஸ்ஃபர் ஆகியிருந்தவங்க இடமாற்றம் வெற்றி தன்னுடைய சொந்த ஊர் கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் கடகராசி அன்பர்கள் சொந்த ஊரில் இருப்பதை காட்டிலும் வெளியூர் வெளிநாடுகளில் இருந்தால் மிக அருமையான ஒரு காலம், அருமையான விஷயங்கள் எல்லாம் கிடைக்கும். ஏன்னா அந்த ஜாதகப்படியே அவங்கெல்லாம் வந்து உள்ளூரில் இருக்கக்கூடாதுன்ன மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, பிறந்த ஊரை விட வெளியூர்லாம் ரொம்ப ஒரு பிரசித்தி பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அதை எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறாங்க இருக்காங்களே, அது எல்லாமே மிக சிறப்பாகவே அவங்களுக்கு அமையும். கலைத்துறையினருக்கெல்லாம் நல்ல ஒரு பெரிய பெரிய ஒரு வாய்ப்புகள் கிடைப்பதற்கு அதிகமான வாய்ப்புகள் உண்டு. அரசியல்வாதிகளுக்கும் ஒரு திருப்புமுனையும் ஆகுங்க.
அரசியல்வாதிகளுக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்க வந்து இப்போ ஒருத்தர் களத்துல இருக்காரு. ஸோ அவருக்கு குரு பயிற்சி எப்படி இருக்கு?
ஆ மிக சிறப்பாகவே இருக்குங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ வந்து அவருக்கு வந்து அஷ்டமத்து சனி வந்து மறைஞ்சிருச்சு.
யாரு அப்படிங்கிறத நீங்களே சொல்லிடுங்க மேம்.
விஜய் சார் தான் சொல்கிறீங்க.
ஓகே.
சரி, அவர் கடகராசி, அவரோட ராசி ஜாதகமே இருக்குது, பூச நட்சத்திரம் அவர்.
ம்.
ஸோ வந்து சனி என்றாலே வந்து பூச நட்சத்திரத்துக்கு உண்டான அதிபதி தான். அவர் வந்து இப்போ பாகிஸ்தானத்துக்கு போகிறாரு. ஸோ பொதுவாகவே இவங்களுக்கு வந்து சில, அதாவது பப்ளிக் சைட்லன்னு பார்க்கும்போது பொதுமக்கள் இதில் வந்து கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும். அலைச்சலோட அதாவது சொல்லுவாங்க இல்லையா, நிறைய இனிமேட்டு நடைபாதை மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் செய்ய போகிறாரு. இந்த கணிப்பு படி பார்க்கும்பொழுது அலைச்சல்கள் வரும்னால நிச்சயமாக சொல்லுவாங்களே, இப்போ உள்ளேருந்து ஏசி ரூம் விட்டு வெளியே வராதவன் பார்த்தீங்கன்னா அலையறான் அப்படின்வாங்கல்ல. ராகுல் காந்தி நடந்தார்ல, அது மாதிரி மு க ஸ்டாலின் அவர்கள் நடந்தார்கள் நடைப்பயணம், அது மாதிரி இவரும் நடப்பாருன்ற மாதிரி எனக்கு தோணுது.
ஓகே, அவருக்கு அலைச்சல் நிறைய இருக்கும். ஆனா குரு பயிற்சி நல்லதுதான் நடக்கும் அப்படின்னு சொல்றீங்க.
நல்லதுதான் நடக்கும் நிச்சயமாக.
அடுத்ததா சிம்மம் ராசிக்கு குரு பயிற்சி எப்படி இருக்கு மேம்?
சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்ம ராசி அதிபதி யாரு? சூரிய பகவான். சரி, இங்கே வந்து குரு வந்து எங்கே இருந்துன்னா பத்தாவது வீடு, அதாவது தொழில் ஸ்தானத்துல லாபஸ்தானத்துக்கு போகிறாங்க சிம்ம ராசிக்கு. சிம்ம ராசிக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு விஷயமே இத்தனை கிரக பயிற்சி இல்லை. ஏன்னா ராகு கேது பயிற்சியும் மாறி இருக்கு. ஏன்னா ஜென்மத்துல கேது, ஏழுல ராகு, அஷ்டமத்துல வர சனி அப்படின்னும் போது ஏற்கனவே டென்ஷன்ல இருப்பாங்க. இந்த குருவாவது நல்லது பண்ணுமா அப்படின்னு பாக்குறாங்க இல்லையா, நிச்சயமாக நல்லது பண்ணுங்க. இவளை எங்கெங்கெல்லாம் மாற்றுறீங்களோ அங்கங்கெல்லாம் வந்து குரு பகவான் உங்களை காப்பாற்றி வெளியே கொண்டு வரக்கூடிய ஒரு பெரிய ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் எதுனா அது இந்த குரு பகவான் தான். ஸோ சிம்மராசி அன்பர்கள் குரு பகவானை நல்லா பிடிச்சுங்க. குரு பகவானுடைய ஸ்லோகங்கள், மந்திரங்கள், குரு பகவானுக்கு என்ன பரிகாரமும் செய்யுங்க. பரிகாரத்தை பற்றி நம்ம கடைசியாக பேசலாம்.
ஓகே, அடுத்ததா கன்னி ராசிக்கு குரு பயிற்சி எப்படி இருக்கு மேம்?
ஆ கன்னிராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர்களுக்கு தொழில் ஸ்தானத்திற்கு குரு பகவான் வராங்க. ஸோ பத்தில் ஒரு பாவியாவது இருக்க வேண்டும் என்று எல்லாமே சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ கன்னிராசி அன்பர்களுக்கு குரு பகவான் பத்தாவது இடத்துல இருந்து கொண்டு, அதாவது சுகஸ்தானத்தை பார்க்கறனால இவங்க வீடு, வாகனம் இது மாதிரியான விஷயங்கள், வாங்குவதற்கு வா வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா கன்னிராசி அன்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து வீடு வாங்குறதுக்கு வாய்ப்புகளோ அல்லது வீடு கட்டுறதுக்கு ஐடியாவோ அதெல்லாமே இப்போ வந்து உங்களுக்கு செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குங்க. ஸோ அது மட்டுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதுசாக வாகனம் வாங்கலாம், பழைய வாகனத்தை கொடுத்து விட்டு அப்படின்னு நினைப்பீங்க இல்லையா, அதுக்குண்டான வேலையெல்லாம் இப்போ ஆரம்பிக்கலாங்க. அதற்கும் அருமையான ஒரு காலகட்டம். இது மாதிரியான விஷயங்கள்லாம் கன்னிராசி அன்பர்களுக்கெல்லாம் கிடைக்குங்க.
அடுத்ததா வந்து குரு பெயர்ச்சி துலாம் ராசிக்கு எப்படி இருக்கும் மேம்?
துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசிக்கு, அதாவது இந்த குரு பகவான் எங்கிருந்து எங்கே செல்கின்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் இதுவரைக்கும் அஷ்டம குருவாக உங்களுக்கு ரொம்ப தொல்லை கொடுத்து கொண்டிருந்தார். அவர் இப்போ பாக்கியஸ்தானத்துக்கு வராருங்க. பாக்கியம் என்றாலும் உங்களுக்கு தெரியும், ரொம்ப அதிர்ஷ்டகரமான ஒரு விஷயமாக நடக்க போகுது. உங்கள் வாழ்க்கையில வந்து திடீர் அதிர்ஷ்டங்கள், நீங்கள் நினைத்து பாராத விஷயங்கள் எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. அதுவும் நல்லது நடக்க போகுதுன்ற மாதிரி விஷயங்கள். ரொம்ப அந்த குரு வந்து உங்களுக்கு பாக்கியஸ்தானத்திலிருந்து உங்கள் ராசியை வர பார்க்கறனால உங்கள் ஹெல்த் இஷ்யூஸ்லாம் இருக்கலாம். நிறைய பேருக்கு வந்து சர்ஜரி வரைக்கும் போயிருப்பாங்க, அதெல்லாமே இல்லாமல் போயிடும். இல்லைங்க மருந்து மாத்திரையே போதுன்ற மாதிரி ஆயிடும். இது மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள்லாம் துலாம் ராசி அன்பர்களுக்கு நடக்க போகுது. ஸோ அது மட்டுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய தைரிய வீரிய ஸ்தானத்தை வேற குரு பகவான் வர பார்க்க போறாரு. இதனால என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு புதிய முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம், அதை வந்து ஆக்டிவேட் பண்ணலாம். இது மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே துலாம் ராசி அன்பர்களுக்கு நடக்க போகுதுங்க. இதையும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்கு வேற எந்த ஸ்தானத்தை பார்க்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சம ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய துலாம் ராசியுடைய குழந்தை ஸ்தானத்தை பார்க்குறாங்க. ஸோ நிச்சயமாக பிள்ளைகளால் உங்களுக்கு நல்ல விஷயங்கள்லாம் நடக்குங்க.
ஓகே, துலாம் ராசிக்கு ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரொம்ப நல்ல வருடமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ குரு வேற பார்க்குறாரு, இது எப்படி இன்னும் பலனை கொடுக்கும்?
ஆமாம், குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொன்னோம் இல்லையா? ஸோ அப்போ வந்து உங்களுக்கு வரக்கூடிய இடர்கள் தடைகள் எல்லாமே தகர்த்தெறியக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. அழகாக பயன்படுத்தி இந்த கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி.
அடுத்ததா விருச்சிகம் ராசிக்கு குரு பெயர்ச்சி எப்படி இருக்கு?
விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த குரு எங்கேருந்து எப்படி போறார் அப்படின்னு பார்க்குறச்ச, இதுவரைக்கும் இருந்த களத்திர ஸ்தானத்தில் இருந்த அந்த குரு பகவான் அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்திற்கு மாறுகின்றார். அஷ்டமம் என்றாலே உங்களுக்கு தெரியும். இப்போதான் சொன்னால் அஷ்டம குரு, அஷ்டம சனி, இதெல்லாம் வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, பண விஷயத்தை கொஞ்சம் எச்சரிக்கையாக வச்சுக்கொள்ள வேண்டும். ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா வந்து பணம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயா கொடுத்துட்டீங்கன்னா வராது. அதனால வந்து என்ன பண்ணணும்னா முதல்லயே இல்லைன்னு சொல்லிடுங்க. அந்த ஒரு கஷ்டத்தோட முடிஞ்சிடும். கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்கள ஃபாலோ பண்ணுறது இருக்கே, அது பெரிய ஒரு காரியமாயிடும். அப்போ நட்பும் போயிடும். தோல் சாய்வதற்கு கூட ஃப்ரெண்டு இல்லைன்னா மாதிரி ஆகிடும். அதனால் வந்து கூடுமான வரைக்கும் யாரிடமும் பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை கொடுக்கல் வாங்கல எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் விருச்சிக ராசி அன்பர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டியது. ஆனால் வந்து அவங்களுக்கும் ஒரு புதையல் யோகமும் நடக்கும். ஏன்னா அந்த எட்டாவது இடம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா புதையல் ஸ்தானம் சொல்லுவாங்க. ஸோ வந்து திடீர்னு ஒரு லாட்ரி மாதிரி ஒரு அமௌண்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அது தொழில் ரீதியாகவும் இருக்கலாம், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா வாராத கடன் இருக்குல்ல, திடீர்னு பெரிய அமௌண்ட்டு இவனா தரவே மாட்டான் அப்படின்றவங்க கூட வந்து கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக கூட இருக்கலாம். இது ஒரு நல்ல விஷயமா இருக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அந்த அஷ்டமஸ்தானத்துலேருந்து தனஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால நிச்சயமாக பண வரவுக்கு பஞ்சம் இல்லை.
ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பணம் வந்து கொண்டே இருக்குங்க. இது ஒரு நல்ல விஷயம் சொல்லலாம். அதே மாதிரி தடைப்பட்டிருந்த காரியங்கள்லாம் இருக்கும்ல, அது என்னடா அது இப்படி ஆயிடுச்சே, ஒன்றும் நடக்குமா நடக்காதான்னு ஒரு சில விஷயங்கள் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் மாறக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன்னா வந்து அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது ரிலீஸ் ஆகக்கூடிய ஒரு விஷயமாக இந்த குரு பயிற்சி மிக சிறப்பாகவே தாங்க இருக்குது. நிறைய ஆங்கிளில்.
மேம், நீங்கள் வந்து பணம் வரும்னு சொல்கிறீங்க, வாரா கடனும் இருக்குன்னு சொல்கிறீங்க, கடனும் வந்து சேர்ந்துடும்னு சொல்கிறீங்க, காசும் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்க. ஒரு குழப்பமான ஒரு சுச்சுவேஷனாக சொல்கிறீங்களே.
ஆமாங்க, என்ன விஷயம்னா வந்து பார்த்தீங்கன்னா எட்டாவது இடம்ன்றது வந்து லாக் ஆகிடும் சில விஷயங்கள். அதனால வந்து கடன் கொடுக்காதீங்கன்ற, ஏற்கனவே கொடுத்துருப்பீங்கல்ல, அது வர்றதுக்கு வாய்ப்புகள் வாய்ப்புகள் இருக்குது.
அந்த கடன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே ஓகே ஓகே.
இனிமேட்டு இந்த நேர கட்டத்தில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் கொடுத்தீங்கன்னா வராமல் போயிடலாம். அதனால தான் இந்த காலகட்டத்தில்
ஆனால் அவங்களுக்கு வர காசுகள் வந்துக்கிட்டு தான் இருக்கும்.
நிச்சயமாக வரும். ஏன்னா தனஸ்தானத்தை பார்க்குறாங்க. இப்போ வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, பெரிய அமௌண்ட்ன்றது சொத்துன்னு வைங்களேன், சொத்து வர்றாடினாலும் அன்றாட செலவுக்கு உண்டான காசுகள் வந்து கொண்டே இருக்கும். இப்போ இன்னைக்கு வந்து தேவை ஒரு ஆயிரம் ரூபாய்னா கண்டிப்பாக கையில் இருக்கும், அதுக்கெல்லாம் எந்த குறைவும் வராது.
ஓகே மேம், அடுத்ததாக தனுசு ராசிக்கு குரு பயிற்சி எப்படி இருக்கு?
தனுசு ராசிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கேருந்து குரு பகவான் மாறுறாரு அப்படின்னா, தனுசு ராசி அன்பர்களுக்கு ஆறாவது என்று இடம் என்று சொல்லக்கூடிய ருணரோக சத்ருஸ்தானத்திலிருந்து ஏழாவது இடம் என்று சொல்லக்கூடிய கலத்திர ஸ்தானத்துக்கு வராங்க. ஸோ ஏழாவது இடம்ன்றது ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்தானம். பார்ட்னர் சொல்லலாம், கணவன் மனைவி சொல்லலாம், நண்பர்கள் வட்டாரங்கள் சொல்லலாம், எல்லாமே வந்து ஏழாவது இடம் தானே சொல்லுவோம், ஏழாம் பொருத்தம்னு. அது மாதிரி அந்த ஸ்தானத்தை வைத்து கொண்டு தான் எல்லா விஷயமும் நடக்கும். ஸோ அதனால் வந்து உங்களுக்கு குறிப்பாக திரு தனுசு ராசி அன்பர்களுக்கு, திருமணம் ஆகாத அன்பர்களுக்கும் சரி, மறுமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கும் சரி, டைவர்ஸ் ஆகிட்டு நல்ல ஒரு பொண்ணே வரல, ஒன்றுமே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கும் சரி, வீட்டில் வந்து சுபகாரியம் நடப்பதற்கும் எல்லாத்துக்குமே வந்து இந்த குரு பகவானுடைய அருள் தாங்க இருக்குது. ஏன்னா உங்கள் ராசி அதிபதியே குரு பகவான் தான். அதனால குரு பகவான் உங்களுக்கு சாதகமான இடத்துல இருந்து உங்கள் ராசியையும் பார்க்கறதுனால நிச்சயமாக பல விதங்களிலும் நன்மைகள் கிடைக்கும். அதே மாதிரி மாணவ மணிகளுக்கெல்லாம் நல்ல ஒரு எஜுகேஷன், நல்ல ஒரு அறிவு, தாங்கள் நினைச்ச துறையை வந்து தேர்ந்தெடுப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. நீட்டு எக்ஸாமில் பாஸ் பண்ணலாம். இது மாதிரி பல விஷயங்கள்லாம் நடக்குங்க. ஓகே, அடுத்ததான்
மேம், அடுத்த ராசியான மகரம் ராசிக்கு குரு பயிற்சி எப்படி இருக்கு?
மகர ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவான் எங்கிருந்து எங்கே செல்கின்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் இருக்கக்கூடிய இடம் மகர ராசிக்காரங்களுக்கு இப்போ பஞ்சமஸ்தானத்தில் இருக்கார். அவர் இப்போ ஆறாவது இடத்துக்கு ருணரோக சத்துருஸ்தானத்துக்கு போகிறாருங்க. ஸோ ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். ஹெல்த் இஷ்யூஸ்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கு அதிகமான வாய்ப்புகள் மகர ராசி அன்பர்களுக்கு இருக்குது. ஸோ அவங்க ஹெல்த்தை நல்லா பார்த்துக்கணுங்க. அது ஒரு முக்கியமான விஷயங்கள். அதே மாதிரி வந்து உணவில் வந்து நல்ல ஒரு கட்டுப்பாடோடு இருக்கணும். அதிகமாக சாப்பிட்டுட்டோ அல்லது அன்டைமில் சாப்பிட்றதோ இது மாதிரியான விஷயங்கள் கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம்ஸ்லாம் வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பெண்களாக இருந்தால் பார்த்திங்கன்னா யூரினரி இன்ஃபெக்ஷன்ஸ், அதே மாதிரி யூட்ரஸ் பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதே மாதிரி கடன் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் மகர ராசி அன்பர்களுக்கு. அவங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சால் கூட இந்த குரு பகவான் வந்து ஆறில் போகிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதே மாதிரி குருமார்கள் இவங்களாம் வந்து ரொம்ப கவனத்தில் கொள்ள வேணும். அது ஆசிரியர்களுக்கு மதிப்பு தர வேண்டிய ஒரு ஒரு விஷயம். அது பெரியவங்களுக்கு வந்து நல்ல ஒரு அதாவது மரியாதை கொடுத்தால் அவர்களுடைய வாழ்க்கை மிக சிறப்பாகவே அமையும். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா அவர் வந்து அவருடைய பாக்கியஸ்தானம், அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருடைய ஒன்பதாவது ஸ்தானம் சொல்லுவாங்க. எங்கேருந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசியிலிருந்து கும்பராசி வந்து ஒன்பதாவது ஸ்தானம் மிதுன ராசிக்கு. அந்த ஒன்பதாவது பார்வையால் மகர ராசிக்காரங்களுக்கு நன்மைகள் நடக்கும். அதாவது பண வரவு சம்மந்தப்பட்ட விஷயங்களை நல்ல விஷயங்களும் நடக்கும். ஸோ வந்து அழகாக பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையும் மிக சிறப்பாகவே அமையும். ஸோ அதனால் நம்ம கணவன் மனைவிக்குள்ளே நல்ல ஒரு அந்யோன்யமும் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கும் கிடைக்கும். நல்ல ஒரு புதிய வாழ்க்கை துணையும் திருமணமாகாத அன்பர்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை துணையும் கிடைக்குங்க.
அடுத்ததாக கும்பம் ராசிக்கு குரு பெயர்ச்சி எப்படி இருக்கு மேம்?
கும்பராசி அன்பர்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு குரு எங்கேருந்து எங்கே மாறுகிறார் அப்படின்னா இது வரைக்கும் இருந்த அந்த சுகஸ்தானத்தில் இருந்த அந்த குரு பகவான் ஐந்தாவது ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுறாரு. இதனால் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது அஞ்சாவது இடம் என்றாலே ஒரு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும் குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். அதாவது உங்களுடைய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வழக்குகள்லாம் இருக்கும் இல்லையா, பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் நிச்சயமாக அதிலிருந்து நீங்கள் விடுபட முடியும். அது உங்களுக்கு சாதகமான தீர்ப்பை அள்ளித்தரும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய அமௌண்ட்டு உங்களுடைய பங்குகள் பெரிய பங்காக வந்து சேருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு கும்பராசி அன்பர்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து இப்போ ஜென்ம சனியும் போயிடுச்சு, ப்ளஸ் தனஸ்தானத்தில் சனியும் இருக்கிறதால நிச்சயமாக உங்களுக்கு கும்பராசி அன்பர்களுக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பொதுவாக பார்த்தீங்கன்னா பண வரவில் பஞ்சம் இல்லை என்று சொல்லலாம். ஆனால் நிச்சயமாக சில அலைச்சல்கள் ஏற்படும். அந்த அலைச்சலும் உங்களுக்கு நல்ல நல்ல விஷயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நிலை உண்டுங்க. கும்பராசி அன்பர்களுக்கு குரு பகவான் சாதகமான விஷயத்தில் இருக்கின்றார். எப்படின்னா ராகு பகவான் உங்களுடைய ஜென்மராசியில் இருந்து கொஞ்சம் ஹெல்த் படுத்தினாலும் குரு பகவானுடைய பார்வையால் நிச்சயமாக கும்பராசி அன்பர்களுக்கு இனிமேட் வரக்கூடிய காலகட்டங்கள் மிக சிறப்பாகவே அமையும். தடைகளில் இருந்து நீங்கள் தடை தடைகளை தகர்த்தெறிந்து வெளியே வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குங்க.
கடைசியா குரு பெயர்ச்சி வந்து மீனம் ராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்றத சொல்லிடுங்க மேம்.
மீன ராசி அன்பர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த குரு பயிற்சி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப அருமையாகவே இருக்குன்னு சொல்லலாம். உங்களுக்கு ஏழரை சனி வந்திருந்தாலுமே இந்த குரு தான் உங்களுக்கு ராசி அதிபதி. ஸோ குரு பகவானை பிடிச்சுக்குங்கன்னு தான் நான் சொல்லுவேன். மீன ராசிக்காரங்க எப்போதுமே வந்து குருவை வந்து வழிபடுவது மிக நல்லது. ஏன்னா உங்கள் வீட்டு ராசி அதிபதி இல்லையா, உங்களுக்கு செய்யக்கூடிய நல்லது செய்யக்கூடிய ஒரு கிரகம் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் தான். அவர் அவர் எங்கேருந்து எங்கே மாறுறாருன்னு பார்த்தீங்கன்னா மூன்றாவது இடம் என்று சொல்லக்கூடிய தைரிய வீரிய ஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்துக்கு மாறுவதால் பல நன்மைகள் நடக்கும். நல்ல ஒரு சுகம் கிடைக்கும்னு இல்லையா. நல்ல சுகம் கிடைக்குன்னா உங்களுக்கு ஒரு நல்ல வீடு அமையலாம், குடும்பம் அமையலாம், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி வாகனம் வாங்கணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க. இந்த வண்டியை கொடுத்துட்டு வாங்கணும் வாங்கணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க. புல்லட் வாங்கலாம்னு நினைப்பீங்க, இந்த பழைய வண்டி வேணான்னு. ஆனால் பார்த்தீங்கன்னா சொகுசு வாகனம் என்று சொல்லக்கூடிய ஒரு கார் கூட வாங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கார் வா வச்சுருக்கவங்க பழைய காரை கொடுத்துட்டு புது கார் வாங்கலாம் பார்த்தீங்கன்னா பெரிய கார் வாங்குவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. இப்படி மீனராசிக்காரர்கள் அடுத்த நிலை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு எல்லாமே வாங்கக்கூடிய ஒரு விஷயமாக மீனராசிக்காரங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போகணும் வரணும். மற்றபடி வந்து மீனராசிக்காரங்களுக்கு மிக சிறப்பாகவே இருக்குங்க.
மேம், இப்போ குரு பயிற்சி அப்படிங்கிறது பன்னிரெண்டு ராசிகளுக்குமே வந்து பார்த்துருக்கோம். இதில் வந்து எந்தெந்த ராசிகளுக்கு எந்தெந்த கோவிலுக்கு போய் வழிபட்டா நல்லது, யார் யார் எந்தெந்த சுவாமியை வழிபட்டா நல்லது?
பொதுவாகவே வந்து இப்போ குரு பயிற்சியில் எந்த ராசிக்காரர்களுக்கு ரொம்ப பாதிக்கப்படும் அப்படின்ற விஷயமும் தெரிஞ்சுக்குங்க. இப்போ வந்து மிதுன ராசிக்காரங்களுக்கு ஜென்ம குரு வந்துருச்சு ஒன்றுங்களா. அதே மாதிரி விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அஷ்டமத்து குரு ரெண்டு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்களுக்கு ஆறில் குரு மூணு பேர். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மற்ற ரா ராசிக்காரங்களுக்கு நார்மலாக இருக்கும். ஒரு சிலருக்கு இன்னும் சூப்பராகவே இருக்கும் குரு பயிற்சியால் உங்களுக்கு. அதே மாதிரி மேஷ ராசி அன்பர்களுக்கும் கொஞ்சம் மூணில் போய் மறைஞ்சிச்சுன்னு நினைப்பாங்க. அவங்களும் வந்து நான் சொல்லக்கூடிய பரிகாரங்களை செய்தால் போதும். நீங்கள் வந்து இப்போ குரு பயிற்சியை பற்றி நம்ம பேசுறதுனால பொதுவாகவே எல்லா எல்லாருக்கும் ஒவ்வொருத்தரும் தனிப்பட்ட கடவுள் இருக்கும். ஆனால் வந்து இந்த குரு பயிற்சியில் பாதிக்கப்படக்கூடிய இந்த ராசிகள் முக்கியமாக குருவோட ஸ்தலங்களுக்கு சென்று வருவது நல்லது. திருச்செந்தூருக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க. மேஷராசிக்காரங்க நிச்சயமாக திருச்செந்தூர் போயிட்டு வந்தால் நல்லாயிருக்கும். பொதுவாக இதை பாதிக்கப்படக்கூடிய ராசிகள் அனைத்துமே திருச்செந்தூரம் மற்றும் ஆலங்குடி குரு ஸ்தலத்துக்கு போயிட்டு வர்றது நல்லது. நிறைய பேர் வந்து அவ்வளோ தூரம் போக முடியாது, பொருளாதார வசதி இல்லை, பண விஷயங்கள் கஷ்டமாக இருக்குது. அப்படி இருக்கவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய கோவிலுக்கு சென்று நீங்கள் வழிபடுவது மிக அருமையான ஒரு விஷயங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா குரு பகவானுக்கு பிடிச்சது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே அந்த கொண்டைக்கடலை. கொண்டைக்கடலை வந்து நம்ம அழகாக வேக வச்சு வீட்லேயே அதை வந்து கோவிலில் போய்ட்டு தானம் பண்ணலாம். குரு பகவானுக்கு படைச்சிட்டு நைவேத்தியமாக படைச்சிட்டு நம்ம தானம் பண்ணலாம். அப்படி செய்தாலும் குருவோடைய அருள் கிடைக்கும், குருவால் வரக்கூடிய தொந்தரவுகள் நீங்கும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா குரு என்றாலே மஞ்சளை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். மஞ்சள்னா மஞ்சள் துணி அப்படின்னும் போது நிச்சயமாக அந்த குரு பகவான் என்ன பண்ண என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள்னா கோல்டு கலரும் மஞ்சளை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால வந்து அவங்க சுவாமிக்கு வந்து மஞ்சள் வஸ்திரத்தை சாத்தலாம். இதெல்லாம் செய்வது நல்லதுங்க. சரிங்க, வேற என்ன செய்யலாம் குரு பகவானுக்கு அப்படின்னு பார்க்கும்போது முல்லை மலர் ரொம்ப உகந்தது. ஸோ முல்லை மலர் வந்து சுவாமிக்கு சாத்தலாம். இதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு பரிகார முறையாக, இது நீங்கள் வேற மாதிரி பரிகாரங்கள்ன்றதை விட
மஞ்சள் வந்து சுவாமிக்கு சாத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அவங்க மஞ்சள் உடை உடுத்திக்கலாமா? எந்த நாட்கள்ல உடுத்தலாம் அந்த மாதிரினா?
அதாவது குருவோட அருள் வேண்டும் என்றால் வியாழக்கிழமை அன்று மஞ்சளோ அல்லது கோல்டு கலரிலோ உடையை அணிந்து சென்றால் நிச்சயமாக குரு பகவானுடைய அருள் கிடைக்கும். அந்த செல்லக்கூடிய காரியங்களை வெற்றி பெறக்கூடிய நிலை உண்டு.
ஓகே மேம், இப்போ மிதுனம், விருச்சிகம், மகரம் இந்த மூணு ராசிக்கு தான் வந்து நேரம் நல்லா இல்லை குருனால அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. ஸோ அந்த மூன்று ராசிகளும் எந்த கோவிலுக்கு சென்று வழிபட்டா நல்லது?
அதான் அதற்கு தான் இதை சொல்கிறேன். அவங்களுக்கு தான் இந்த ஆலங்குடி, திருச்செந்தூர், நான் சொன்ன பரிகாரங்கள், குருவுடைய ஸ்லோகங்கள் இருக்குது. அதை குருவோட காயத்ரி மந்திரம் கூட நல்லா படிக்கலாம். ரிஷபத் வஜாய வித்மஹே கிருணி ஹஸ்தாய தீமஹி தன்னோ குருஹு பிரச்சோதயாது. இந்த மந்திரங்களை நம்ம பாராயணம் செய்யும் பொழுது குருவுடைய முழு அருளும் நமக்கு கிடைக்கும். இன்னும் நூற்றி எட்டு தடவை படித்தா மிக நல்லது. அது மாதிரி பண்ணி பாருங்கள், நிச்சயமாக ஒர்க் அவுட் ஆகும். அதே அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா குருவால் வரக்கூடிய ஜாதகத்துலேயும் குரு தசை நடக்கக்கூடியவங்க, அதே மாதிரி குரு புக்தி நடக்கக்கூடியவங்க, ஜாதகத்தில் குரு பகவான் கெட்டு போயிருந்தால், அதாவது நீசம் பெற்றிருந்தாலோ அவர்களும் இந்த விஷயங்கள்லாம் செய்யலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இது மாதிரிலாம் கொஞ்சம் குரு பகவான் சாதகமற்ற நிலையில் இருந்தாலும் அவருடைய ஜு சுய ஜாதகத்தில், அவங்களுடைய ஜாதகத்தில் வந்து குரு பகவான் மிக சிறப்பான இடத்தில் இருந்தால் பெரிய அளவில் பிரச்சனைகள் வராதுங்க. அதுலேயும் குரு பகவான் கெட்டு போயிருந்தால் நிச்சயமாக அவங்களுக்கு இந்த குருவோடைய பாதிப்பு ஏற்படும்.
ஓகே மேம், நிறைய விஷயங்கள் கேட்டோம். ரொம்ப தெளிவான அழகான பதில்களை சொன்னீங்க. நன்றி.
எனக்குங்க உங்களுடைய நம்ம சேனலுக்கு வந்து நேரையும் மீட் பண்ணுறது, இங்கே இருக்கக்கூடிய எடிட்டர்ஸ், அப்புறம் நீங்கள் ப்ரொடியூசர்ஸ் எல்லாருக்கும் வந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.